2025ஆம் ஆண்டு தெற்காசிய நாடுகளுக்கு ஒரு கெட்ட கனவாக மாறிப்போயிருக்கிறது.
Karena Bapak, karena saya tinggal sendiri, Pak.
எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு புயல்களும் வெள்ளங்களும் மக்களை புரட்டி போட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், மலேசியா, இலங்கை மற்றும் தாய்லாந்தில் சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ள பேரழிவு 1100க்கும் மேற்பட்ட உயிர்களை காவு கொண்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையை கலங்கடித்துள்ள டிட்வா புயல் 450க்கும் அதிகமான உயிர்களை பலி கொண்டிருக்கிறது. 118 பேரை பலி கொடுத்திருக்கும் இலங்கையின் கண்டி பகுதி மக்கள் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் மாயமான உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் காட்சிகள் மனதை நொறுக்குவதாக உள்ளது.
වැස්ස දැන් දවස් 3ක් තිස්සේ විතර
3 நாட்களாக விடாமல் மழை பெய்து கொண்டிருந்தது. வெள்ள எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் தண்ணீர் மட்டம் இவ்வளவு உயரும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. வீட்டில் இருந்த பொருட்களை எல்லாம் காப்பாற்றிக் கொள்ள முயற்சி எடுத்தோம். ஆனால் எல்லாம் வீணாகிவிட்டது. எல்லாமே தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டது.
බඩු තිබිච්ච තිබිච්ච ඒවා උඩට දැම්මා.
வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் 11 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்ததை தொடர்ந்து அவசரகால நிலையை இலங்கை அறிவித்துள்ளது. மீட்புப் பணிக்கு உதவுமாறு இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல நட்பு நாடுகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறது. மற்றொரு பக்கம் இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவை பெருவெள்ளமும் நிலச்சரிவுகளும் சின்னாபின்னமாக்கியிருக்கின்றன. 700க்கும் மேலானவர்கள் வெள்ளத்திற்கு பலியாயிருக்கும் சூழலில் சிக்கலான புவியியல் காரணங்களால் சில இடங்கள் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. 500க்கும் அதிகமானவர்களை பற்றிய தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உதவிகளை எடுத்துச் செல்ல 3 போர்க்கப்பல்கள் மற்றும் 2 மருத்துவ உதவி கப்பல்கள் விமானங்களை அனுப்பியுள்ளதாக இந்தோனேஷிய அரசு தெரிவித்திருக்கிறது. எனினும் தடைப்பட்ட சாலைகள், இடிந்து விழுந்த பாலங்கள் மற்றும் தகவல் தொடர்பு இணைப்புகளின் இடையூறுகளால் மீட்புப் பணிகளிலும் தாமதம் ஏற்பட்டு வருகிறது.
Ini rumah saya.
இதுதான் என் குடும்பம். 9 பேர் இங்குதான் வாழ்கிறோம். எதுவுமே மிஞ்சவில்லை. சில ஆடைகளும் பைகளும் மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறது. தண்ணீர் பாய்ந்து வந்தபோது பயத்தில் இங்கிருந்து அனைவரும் ஓடிவிட்டோம். திரும்பி வந்து பார்த்தபோது எல்லாமே முடிந்துவிட்டது. அனைத்தும் அழிந்துவிட்டது.
Yang di badan aja yang dibawa.
வெள்ளத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக என் 1.5 ஏக்கர் நிலத்தில் விதைத்திருந்த பயிர்கள் அழிந்து போவதை பார்த்துக் கொண்டிருக்க மட்டும்தான் முடிந்தது என வேதனையுடன் தெரிவிக்கிறார் விவசாயியான போடி சும்புன்.
Yang padi rosak tu.
நெல் பயிர்கள் அழிந்து போவதை பார்த்து கொண்டிருந்தோம். எங்களின் துக்கத்தை விளக்குவதற்கு வார்த்தைகளே இல்லை. அழுதாலும் எதுவும் நடக்கப் போவதில்லை. மீண்டும் எல்லாவற்றையும் முதலிலிருந்து தொடங்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு இருக்கும் ஒரே வழி.
நவம்பரில் பிலிப்பைன்ஸில் 250க்கும் மேலான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது கல்மேகி புயல். நாடு முழுக்க ஏறத்தாழ 40,000 பேரை நிவாரண மையங்களிலும் தேவாலயங்களிலும் விளையாட்டு மையங்களிலும் தஞ்சமடைய வைத்தது.
எங்களுக்கு உதவி வேண்டும். தூங்க இடமில்லை, சாப்பிட எதுவும் இல்லை. கிழிந்து போன உடைகள் தான் மிச்சம். சாப்பிடுவதற்கு அரிசியோ அல்லது ஏதோ ஒன்று வேண்டும். எதுவும் இல்லாமல் நிற்கிறோம்.
பிலிப்பைன்ஸில் கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்திய கல்மேகி புயல், இந்தோனேஷியாவின் வடக்கு சுமத்ராவை கடுமையாக தாக்கிய சென்யார் புயல் மற்றும் இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்திய டிட்வா புயல் ஆகியவை பல லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வை கேள்விக்குறியாக்கியிருப்பதுடன் எதிர்வரும் பருவமழை காலங்களை குறித்த அச்சத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது. இத்தகைய பேரழிவுகளுக்கு முதன்மை காரணமாக இருக்கும் காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தை புரிந்து கொண்டு எடுக்கப்படும் நடவடிக்கைகள்தான் எதிர்வரும் ஆண்டுகளில் மக்களை காப்பாற்றும் ஒரே வழியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர்.